டேய் திருட்டு பசங்களா, யாரடா கைது செய்வீங்க? எங்க இனத்துக்காரங்களையா? மக்களுக்கு நல்லது செய்யறோம்னு அவங்கள அநியாயத்துக்கு ஏமாத்துனீங்கன்னா அதை பார்த்துட்டு நாங்க சும்மா இருக்க மாட்டோம்டா. இப்ப உங்க அரசாங்கம் மட்டும் எங்க பெரிய ஐயாவை விடுதலை செய்யாம போனா போராட்டங்கள் நிச்சயம் நடக்கும்.
கலவரத்தை தடுக்க நினைத்த போலீசாரின் நடவடிக்கை முயற்சியை பொதுமக்கள் எதிர்த்தனர். நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்ததால் அரசாங்கத்தை கலைக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சியினர் ஆளுநரிடம் விண்ணப்ப மனு கொடுத்துள்ளனர்.
சீர்குலைவு காரணமாக தற்போதைய அரசு கலைக்கப்பட்டது. விரைவில் சட்டசபை இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது.
இந்த எலெக்ஷன்ல உனக்கு சீட்டு கொடுத்தா உனக்கு மட்டும் இல்ல, பார்ட்டிக்கே டெபாசிட் கிடைக்காம போயிடும். நீ பண்ண வேலையால ஏழைங்கள்லாம் ஒன்னாயிட்டாங்க. எங்க எல்லாருக்கும் ஆதரவா இருக்கிற தாழ்த்தப்பட்டவங்க எங்களை விட்டு போயிட்டாங்க. அவங்க மறுபடியும் எங்க பக்கம் வரணும்னா உனக்கு சீட்டு கொடுக்காது மட்டும் இல்ல, பார்ட்டியிலேருந்து நீக்கினா தான் முடியும். அதனால நாங்கள் முடிவெடுத்து பார்ட்டியிலேருந்து உன்னை நீக்கிடுறோம்.
நீ என்ன நீக்கிறது? நானே வெளியே போறேன். நான் மட்டும் இல்ல, என் கூட பாதி பேரை கூட்டிட்டு போறேன்.
கூட்டிட்டு போறது மட்டும் இல்ல, புது பார்ட்டி ஆரம்பிப்போம். வர எலெக்ஷன்ல யார் ஜெயிக்கிறாங்கன்னு பாத்துடலாம்.
வாங்க. ம், நமக்கு இவ்வளவு பலம் இருக்கும் போது எவனையோ போய் ஏன் கெஞ்சணும்? நான் ஆரம்பத்தில இருந்து சொல்றேன், நான் அரசியல்ல நுழைஞ்சா எல்லா கட்சிகளும் அட்ரஸ் இல்லாம போயிடும். அதனால இப்போ நான் ஒரு முடிவெடுத்திருக்கேன். புது கட்சி ஆரம்பிக்க போறேன். அந்த கட்சியோட தலைவனா நான் இருக்கேன். வர எலெக்ஷன்ல நூத்தி ஐம்பது சீட்டை நம்ம ஜெயிச்சா போதும்.
ஐம்பது சீட்டு ஜெயிச்சா போதும்னா பாக்கி நூறு சீட்டுக்கு நாங்க கைகால உடைச்சு தூக்கிட்டு வந்துடுறோம்.
நீங்க எல்லாரும் எனக்கு துணையா இருந்தா நான் முதலமைச்சர் ஆவேன். நான் பதவி பிரமாணம் எடுத்த உடனே உங்க மேல இருக்கிற கேசுகளை அழிச்சிடுவேன். ரவுடிங்க லிஸ்ட்ல இருந்து உங்க பேரை எடுத்துடுவேன். ஒவ்வொரு ஊர்லயும் ஸ்பெஷலா ரவுடிங்களுக்கு காலனி கட்டி தருவேன். போலீஸ் என்கவுண்டர்ல செத்து போன ரவுடிங்க குடும்பத்துக்கு தலைக்கு பத்து லட்சம் தருவேன். ஒவ்வொரு ரவுடிக்கும் ரெண்டு செக்யூரிட்டி கார்டு ஏற்பாடு செய்வேன். லாக்அப் டெத்ல செத்து போன ரவுடிங்களுக்கு நினைவு சின்ன கட்டுவேன்.
நம்ம புது பார்ட்டி பேர் என்னன்னா?
தளபதி கோட்டை.
எலெக்ஷன் வந்துச்சுன்னா கஷ்டப்படுறது நாம, மீட்டிங்க்கு கூட்டத்தை லாரியில கூட்டு போறது நாம, எலெக்ஷன் பூத்துல இருந்து வாக்காளர்களை விரட்டுறது நாம, போலீஸ் ஆபீசர்ஸ் அடிச்சு பூத்துல போய் கள்ள ஓட்டு குத்துறது நாம, ஓட்டு விழலைன்னா பெட்டியை தூக்கிட்டு போறதும் நாம, கவுண்டிங்ல ஓட்டு குறைஞ்சா கரண்ட் புடுங்குறது நாம, கலாட்டா பண்றது நாம, போராட்டம் நடத்துறது நாம, போலீஸ் கையால உத வாங்குறது நாம, ஜெயிலுக்கு போறது நாம.
கஷ்டப்படுறது நாமன்னா முதலமைச்சர் அந்த வேலு பாண்டியா?
வெக்க கேடு.
நிறுத்துங்க நிறுத்துங்க. அதுக்கு இப்ப என்ன செய்யணுங்கிற?
ஓட்டு போடுறவனுக்கு அதிகாரம், இருக்கிறவனுக்கு வீடு, உழுறவனுக்கு நிலம். இதானே நம்ம தலைவருக்கு பாலிசி.
ஆமா.
அதே மாதிரி ஓட்டு போடுறவனுக்கு தான் அதிகாரம். நாமெல்லாம் சேர்ந்து ஒரு பார்ட்டி ஆரம்பிக்கலாம். பார்ட்டி நம்மளது, கவர்மெண்ட் நம்மளது, அதிகாரம் நம்மளது.
கேட்கறது நல்லா இருக்கு, ஆனா அது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
ஏன்?
நாம எல்லாரும் சேர்ந்து பார்ட்டி ஆரம்பிச்சா இதை ரவுடிங்க பார்ட்டின்னுவாங்க, தாதாக்கள் பார்ட்டின்னுவாங்க, குண்டர்கள் பார்ட்டின்னுவாங்க, திருடங்க பார்ட்டின்னுவாங்க.
ஏ மூடுங்க மூடுங்க. அதுக்கு இப்ப என்ன செய்யலாங்கிற?
ம், நம்மளை பார்த்து எல்லா பார்ட்டியும் பயந்துகிட்டு இருக்கு. நம்மளை எதிர்த்து நின்று எவனும் ஜெயிக்க மாட்டான். டேய், உங்களுக்கு எந்தெந்த பார்ட்டியில செல்வாக்கு இருக்கோ அந்தந்த பார்ட்டியில டிக்கெட் வாங்கணும். பிளாக்ல வாங்கினாலும் பரவாயில்ல. ஆக மொத்தத்துல எல்லா தொகுதியிலையும் நாம தான் நிக்கணும், எல்லா தொகுதியிலையும் நாம தான் ஜெயிக்கணும்.
நீ சொல்ற மாதிரி வேற வேற பார்ட்டியில நின்னோம்னா அப்புறம் நாமெல்லாம் எப்படி ஒண்ணா ஆட்சி அமைக்கிறது?
ஜெயிச்சதுக்கு அப்புறம் நாம எல்லாரும் ஒண்ணு சேருவோம். அதுக்கு ரவுடிங்க முன்னணின்னு பேர் வைப்போம். அதுக்கு முதலமைச்சர் பன்னீர்செல்வம், முதலமைச்சர் பன்னீர்செல்வம், முதலமைச்சர் பன்னீர்செல்வம்.
டேய் நிறுத்துங்கடா நிறுத்துங்கடா பாவீங்களா. இத திருப்பதியில சொல்லுவாங்கடா.
அப்ப என்ன சொல்றதுன்னா
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் அப்படி சொல்லுங்க.
நமது துணை முதல்வர் காளி, நமது காளி.
டேய் டேய் டேய், இத திருத்தணியில சொல்லுவாங்கடா. ஜிந்தாபாத். அண்ணன் முதலமைச்சர் ஆனார்னா நீங்க எல்லாரும் மந்திரிங்க.
நான் என்ன மந்திரினா?
ஹோம் எடுத்துக்க.
ஹோம்னா என்னன்னா வீடா?
சேச்சா, ஹோம்னா மொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் உன் கையில தான்டா இருக்கும்.
இந்த போலீஸ் டிரான்ஸ்பர் சஸ்பெண்ட் எல்லாம் நம்ம கையில இருக்குமாண்ணா?
ஆமா.
அப்படின்னா அதை என் கையில குத்துருண்ணா. ஆத்தூர்ல இருக்கிற ஒரு இன்ஸ்பெக்டர் உடனே டிரான்ஸ்பர் பண்ணுனா.
சரி எடுத்துக்க. முருகா, நீ ஃபைனான்ஸ்.
பைனான்ஸ்னா என்னன்னா?
ஃபைனான்ஸ்னா மக்களோட பணத்தை உன் வீட்டுக்கு கொண்டாந்து வச்சுக்கலாம்.
அப்படியா? அப்ப நான் அதையே எடுத்துக்கிறேன்.
இந்த வரியெல்லாம் வாங்கிட்டு வாயில போட்டுக்கிறாங்களே, அது என்ன மினிஸ்ட்ரினா?
<laughs> அதுக்கு மினிஸ்ட்ரி தேவையில்லை, கார்பரேஷன் போதும்.
அதை நான் எடுத்துக்கிறேன்னா.
சரி எடுத்துக்கப்பா.
இந்த பொண்ணுங்களை வச்சு ஆ பண்ணுவாங்களே, அது என்ன மந்திரி?
அதான் உமன்ஸ் வெல்ஃபேர்.
அது எனக்கு வேணும்னா.
சரி எடுத்துக்கப்பா.
அண்ணா, கண்ணு கிட்னி எல்லாம் திருடுவாங்களே, அது எந்த மந்திரினா?
அதான் ஹெல்த் மினிஸ்ட்ரி.
அதை நான் எடுத்துக்கிறேண்ணா.
சரி எடுத்துக்கப்பா.
இந்த கள்ளச்சாரம் எந்த மந்திரினா?
அதான் எக்ஸைஸ்.
அது நான் எடுத்துக்கிறேன்னா.
சரி எடுத்துக்கப்பா.
ரவுடிகள் முன்னணி, ரவுடிகள் முன்னணி,
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
ரவுடிகள் முன்னணி ஜிந்தாபாத்
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
செய்வேன்னு உங்க பாட்டி மிரட்டினாங்க. என் மனவேதனையை சுடலையா கிட்ட சொன்ன. அதுக்கப்புறம் எனக்கு பிரசவத்துல பிறந்த குழந்தை செத்து போச்சு. உடனே சுடலையா தனக்கு பிறந்த குழந்தைய கொண்டு வந்து என் பக்கத்துல படுக்க வச்சு, என் குழந்தைய கொண்டு போய் தன் மனைவி பக்கத்துல படுக்க வச்சாரு. செத்து போன தன் குழந்தைய பார்த்து சுடலையாவோட பொண்டாட்டி அதிர்ச்சியிலேயே உயிரை விட்டுட்டா. என்ன மன்னிச்சிடுங்கன்னு சுடலையா கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கேட்டேன். அப்போ அவர் சொன்னாரு,
அம்மா, என் புள்ள என்கிட்ட வளர்ந்தா அவன் மட்டும்தாம்மா வளருவான். அதே புள்ள உங்ககிட்ட வளர்ந்தா இந்த ஊரையே வாழ வைப்பான்.
அத்தை, அவர் துப்பாக்கி எடுக்கிறாரு. டேய் டேய், என்னடா பண்ற?
காலங்காலமா மேலினத்துக்காரங்க தான் கீழினத்தை காலடியில போட்டு மிதிச்சு அவங்கள கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு நினைச்சேன். ஆனா ஆனா தாழ்ந்த இனத்துல பிறந்து தாழ்ந்த இனத்து ரத்தத்தை குடிச்ச அவங்க எல்லாரையும் உயிரோட எரிச்சு கொன்ன அந்த இனத்தை கேவலப்படுத்தின அவங்கள அடியோட அடிச்ச அந்த இனத்துக்கு அந்த இனத்துக்கு யாரும் செய்யாத துரோகத்தை நான் செஞ்சேன்.
அதனால உன்னையே அழிச்சுக்குவியா?
நான் பிறந்தது தாழ்ந்த இனத்துல இருந்தாலும் வளர்ந்தது உயர்ந்த இனத்துல. அன்பு பாசம் இல்லாம நாங்கிற ஆணவத்துல வளர்ந்த ஏ ஆணவத்தோட கடைசி கட்டம் தற்கொலைதான். நான் செத்த உடனே எங்க இனத்துக்காரங்களுக்கு தெரியப்படுத்துங்க. செஞ்ச தப்ப உணர்ந்து வேலுப்பாண்டி செத்துட்டான், அடுத்த ஜென்மத்திலேயாவது தாழ்ந்த இனத்துல பிறந்து தான் செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம் தேடிக்குவான்னு.
டேய் வேலுப்பாண்டி, வேண்டாண்டா, நீ செய்யறது சரியில்லடா, சரியில்லை. இங்க நீ வேதனைப்பட்டு செத்து போனாலும் நீ கொடுத்த வாக்குப்படி அங்க சுடலையாவ கொன்னுடுவாங்கடா. சுடலையாவ நீ ஒருத்தன் தாண்டா காப்பாத்த முடியும். உண்மையிலேயே சாவுதான் உன் முடிவுனா உடனே சுடலையாவ காப்பாத்து, அதுக்கப்புறம் நீ சாவுடா. போடா, போ.
நிறுத்துங்க, காரை நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க. சித்தப்பா, சமயத்துக்கு கடவுள் மாதிரி வந்தீங்க, வாங்க போலாம்.
எங்க வேலுப்பாண்டி?
சுடலையவ கொலை பண்ண சொன்னல, அதை தடுக்கணும்.
எதுக்கு?
அது அதெல்லாம் அப்புறம் சொல்றேன், வாங்க போலாம், பிளீஸ் வாங்க.
சரிப்பா.
சித்தப்பா, இவங்க யாரு?
வேற யாரு? அந்த துர்காவோட ஆளுகளை தான் இருக்கும். சொல்ற கேளு. வேண்டாம், நீ முதலமைச்சர் ஆக வேண்டியவன், கொலகாரன் ஆகக்கூடாது. அவங்கள நான் கவனிச்சுக்கிறேன். கொண்டா கொண்டா. டேய் நில்லுங்கடா.
என்ன இது சித்தப்பா,
அரசியல்
எனக்கு புரியலையே.
பதவி, பதவிக்காகப்பா. எப்ப எதை செய்யணும் எப்ப எதை செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சவன் தான்டா அரசியல்வாதி. கண்ணு முன்னால முதலமைச்சர் பதவி இருக்கும்போது உன்னை எப்படிரா உயிரோட விட்டு வைப்பேன்?
சித்தப்பா, அந்த பதவி உங்களுக்கு வேணும்னா அதுக்கு நான் தான் தடையா இருக்கேன்னா அது எனக்கு தேவையில்லை, நீங்களே எடுத்துக்கங்க. எனக்கு எந்த பதவியும் தேவையில்லை. ஆனா சுடலையாவ நான் காப்பாத்தணும். எனக்கு
நில்லுடா. டேய், சுடலையாண்டிய கொல்ற அளவுக்கு என்ன முட்டாள் நினைச்சியா?
அவனை புடிச்சு ஜெயில போட்டதுக்கே நாடு பூரா போராட்டங்கள் நடந்துச்சே. அவனை கொன்னா நம்ம இனத்தை சும்மா விட்டுருவாங்களா? டேய், அவனை யார் கொல்லணுமோ அவங்க கொல்லுவாங்க, எப்ப கொல்லணுமோ அப்ப கொல்லுவாங்க. இப்ப என் எதிரி அவன் இல்லடா, நீதான். என் எதிரியை எப்போதுமே நான் உயிரோட விட்டு வைக்கிறது இல்ல. தீர்த்து கட்டுங்கடா இவனை. வா.
அப்பா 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 அப்பா.
வேலு.
இல்ல, வேலுப்பாண்டி இல்ல, உங்க புள்ள ஒரே ஒரு தடவை வாயார மகனேன்னு கூப்பிடுங்க. ஒரே ஒரு தடவை கூப்பிடுங்க. கூப்பிட வைக்கிறேன். இப்ப இல்ல, திரும்ப திரும்ப உங்களுக்கே பிறந்து நம்ம இனத்துக்காக என் உயிரை கொடுத்து அப்ப உங்க வாயால சபாஷ் மகனேன்னு கூப்பிட வைக்கிறேன். கூப்பிட வைக்க.